கேரட் பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு கால் கிலோ கேரட் எடுத்திருக்கேன். இந்த சின்ன சின்ன கேரட் இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இப்போ கேரட்டை தோல் உரிச்சிக்கலாம். இந்த மாதிரி இது இது வச்சு நல்லா தோல் மேலே இருக்க அந்த தோல் எடுத்துடணும். இதை மாதிரி எடுத்துக்கலாம். கேரட்டை இது மாதிரி தோல் சீவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இந்த கேரட்டெல்லாம் எடுத்து இந்த தண்ணியில் போட்டுக்கலாம். கழுவிக்கலாம். ஏன்னா இது ரசாயனம்லாம் கலந்து விற்பாங்கன்னுவாங்க. அதனால் இது கழுவிட்டால் நம்மளுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா கழுவிக்கோங்க. இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எடுத்து வச்சாச்சு. இன்னொரு வேற ஒரு வெறும் தண்ணியில், உப்பு போடாத இன்னொரு தண்ணியிலையும் கொஞ்சம் அலசி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு வாட்டி அலசி எடுத்தால் போதும். இதையும் அலசி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் கட் பண்ணிங்கன்னா ஒன்றும் இல்லை. இப்போ கட் பண்ணிக்கலாம். இந்த முனையில் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கடைசியில் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இதை மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. பொடிசாக கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் இதை நாலாக இப்படி பண்ணிக்கோங்க. இப்போ பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தூளாக பொடிசாக கிடைக்கும் உங்களுக்கு. இதை மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு வெங்காயம், இந்த சைஸ் வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. ஒரு கடாய் வச்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய், ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கடலை பருப்பு. கடுகெல்லாம் பொரியட்டும். ஒரு மூணு காஞ்ச மிளகாய், கடுகு பொரியுது. கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் செவக்கட்டும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் இதை இதனோடு சேர்த்து நல்லா வதக்கலாம். இந்த அளவு வதங்கினா போதும் வெங்காயம். இப்போ நம்ம கேரட் சேர்த்துக்கலாம். பொடிசாக கட் பண்ணி வச்சு கே கேரட்டை சேர்த்துக்கலாம். இதையோடு சேர்த்து வதக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். வேகிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா காயோட டேஸ்ட்டு போயிடும். அதனால் கொஞ்சமாக இதுலேயே வெந்துடும். அது கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு அதிகம் தேவையில்லை, ஏன்னா கேரட்டு கொஞ்சமாக போட்டிங்கன்னா அந்த இனிப்பு தெரியும் நம்மளுக்கு. கரெக்டாக போட்டுக்கோங்க. இது நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். வேகட்டும். ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. காயும் நல்லா வெந்துடுச்சு கேரட்டு. இப்போ நம்ம கடைசியாக வந்து கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்கலாம். இதையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கேரட் பொரியல் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கேரட்டில் வைட்டமின் சி இருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். கேரட் ஜூஸாவோ கேரட் பொரியலாவோ செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு கேரட் வெறுமனமே கொடுத்தா கடிச்சு சாப்பிட்ருவாங்க. ஜூஸ் போட்டு குடிக்கலாம். கேரட்டில் வைட்டமின் ஏ இருக்கிறதாலையும் கண்ணுக்கு ரொம்ப நல்லது. டெய்லி சாப்பிட்டு வந்தால் கண் பார்வை நல்லா தெரியும். அவ்வளோதான்.